கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு உபவாச ஜெபத்தினுடைய ஆறாவது நாள். ஸோ இந்த ஆறாவது நாளில் எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தினுடைய பின்பகுதியை வாசிக்கிறேன். யூதனானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று எழுதியிருக்கிறது. ஏன் உபவாசம் பண்ணணும்னு தெரியுமா? காரியம் மாறுதலாய் முடிய நாம் உபவாசம் பண்ண வேண்டும். ஆதார் மாதம் யூத ஜனங்களை அழிக்கணும்னு பிசாசு பிளான் பண்ணுனான். ஆனால் அதே டேட்டில் வள்ளிக்கும் புள்ளிக்கும் வித்தியாசம் இல்லாமல் ஆண்டவர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். தேவ பிள்ளையே, இதுக்கு ஒரு பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? அவங்க தேவ சமூகத்துல போய் உபவாசம் இருந்து அழுதது. என் புருஷன் மாறல பிரதர், என் பொண்டாட்டி மாறல பிரதர், என் பிள்ளைங்க திருந்தல பிரதர், எனக்கு ஒரே போராட்டமா இருக்கு சத்துருவோடது, இதுவரையும் மாற மாட்டுக்குன்னு சொன்னா உன்னை நான் வரவேற்கிறேன், உபவாசம் இரு. நீ உபவாசம் இருக்கும்போது மாறாது, முடியாது, நடக்காதுன்னு சொல்ற அத்தனை காரியத்திலையும் கர்த்தர் மாறுதலை உண்டு பண்ணுகிற தேவனாகிய கர்த்தரா இருக்கிறார். ஆமா, தேவனிடத்துல இந்த ஆறாவது நாள் விசுவாசமா நீ கேளு, ஆண்டவரே என் காரியத்துக்கு ஒரு மாறுதல் வரட்டும் ஆண்டவரே, நான் இப்படியே பிசாசோடைய போராட்டத்திலேயே இருக்கணுமா ஆண்டவரே, இப்படியே ஆசீர்வதிக்கப்படாதவனா இருக்கணுமா ஆண்டவரே, என் காரியத்தை மாற்றும்னு நீ உபவாசம் இருக்கும்போது சத்துரு உனக்கு வச்ச அத்தனை பிளானையும் கர்த்தர் டீஆக்டிவேட் பண்ணிடுவார். ஷபா ரபா லபா. உன்னை கர்த்தர் ஆக்டிவேட் பண்ணி சத்துருவுக்கு முன்னாடி நன்றாய் நடக்க பண்ணுவார் தேவ பிள்ளையே. அதனால நீ கவலைப்படாத, உன் காரியங்கள் மாறுதலாய் முடியும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறேன். அற்புதத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.